மக்கள் அனைவருக்கும் காலை மதிய வணக்கம். இப்போ இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, வாங்க ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு, அதாவது பிறந்து ஒரு 4 வயசு 3 வயசுக்கு மேலே ரொம்ப சாப்பிடாம பசி எடுக்காம இந்த மாதிரி இருக்குதுங்க, சாப்பிட மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொன்னால் அதுகளுக்கு ஒரு ஊட்டச்சத்து, நம்ம எவ்வளோதான் அரிசி சாப்பாடு, இட்லி, தோசை இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தாலும் அதில் வந்து எதுவுமே அதுகளுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. அப்போ இப்போ எப்படி நம்ம பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா, மிந்தி காலத்தில் மக்கள் அனைவரும் எப்படி சாப்பிட்டாங்கன்னா, வரகரிசி, சோளரிசி, கம்பரிசி, கேழ்வரகு, இந்த மாதிரி சாமரிசி, தினை அரிசி, இந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்காங்க. மக்களும் அந்த மாதிரி தான் சாப்பிட்ருக்காங்க. அப்போ எல்லாம் வந்து காய்கனி கீரை எல்லாம் வந்து நிறைய சேர்த்துருக்காங்க, முட்டை இந்த மாதிரி. இந்த இப்போ உள்ள காலத்தில் வந்து நம்ம என்னதான் சாப்பிட்டாலும் முட்டையெல்லாம் வந்து நம்மளுக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்பெல்லாம் வந்து நம்ம இயற்கையாக வர்ற பொருள் எதுவுமே யூஸ் பண்ண முடியல. அதனால நான் ஒரு குறிப்பு சொல்றேன், அந்த மாதிரி மக்கள் அனைவரும் பண்ணி கொடுங்க சின்ன குழந்தைகளுக்கு. 1/4 கிலோ வந்து இந்த மாதிரி கடலைப்பருப்பு பார்த்தீங்களா, நம்ம கடையில வாங்கிட்டு வந்து நல்லா செஞ்சு வச்சிருக்காங்க மாவா. ஆனா அதெல்லாம் வந்து கெமிக்கல் போட்டிருப்பாங்க, கெட்டு போகாம இருக்கணும் இல்லையா. அதனால இப்போ இதை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, நம்ம பச்சை கடலைப்பருப்பு வாங்கிட்டு வந்து 1/4 கிலோ பச்சை கடலைப்பருப்பு நல்லா வானொலியில வச்சு நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா அது வந்து நல்லா ஸ்மெல்லோட வரும். அப்ப இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு நல்லா வறுத்துக்கிறணும்.
தண்ணி.
வறுத்து எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பொன்னிறமா வந்துடும். எதுவுமே கருக விடாம நல்லா இந்த மாதிரி பொன்னிறமா வறுக்கணும். இது வந்து கடலைப்பருப்பு. இதுலயே கம்பெனிக்கல்ல, நாட்டுக்கல்ல இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன கடலைப்பருப்பு தேவையோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், அதனால ஒண்ணும் இல்லை. இந்த மாதிரி கடலைப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி துதியெல்லாம் வந்து இந்த மாதிரி காஞ்ச உடனே இந்த மாதிரி துதியெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி துதியெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி வெள்ளையா இருக்கும், இந்த மாதிரி இருக்கையில நீங்க சேர்த்துக்கணும். இந்த மாதிரி வறுத்து 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ என்னன்னு சொல்லு.
அதுக்கப்புறம் என்னன்னா உளுந்தம்பருப்பு 1/4 கிலோவுக்கு வந்து நீங்க ஒரு 100 உளுந்தம்பருப்பு போடலாம். 100 உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ 100 உளுந்தம்பருப்பும் நம்ம வெள்ளை உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். நீங்க உங்களுக்கு தேவை எப்படியோ, ஆனா கருப்பு உளுந்து போட்டா இன்னும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க. இல்லாட்டி இப்படி இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னா இந்த கவுளி அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுல வந்து கருப்பு கவுளி, சிகப்பு கவுளி அரிசி இருக்கு. இதுல 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. இதுல 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பு, அதாவது நாட்டு கம்பு, இப்போ வந்து கம்பெனி கம்பு நிறைய வந்துருச்சு, நாட்டு கம்பு வாங்கிக்கோங்க. அதுல 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னன்னா கேழ்வரகு, இந்த மாதிரி நல்லா சுத்தம் செய்த கேழ்வரகா பார்த்து 1/4 கிலோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை 100 கிராம் போட்டுக்கலாம். பாசி பயர் அப்படிங்கிறது நாட்டு பயர் வாங்கிக்கிறணும். இது வந்து கம்பெனி பயிர் வரும், நமக்கு வந்து நாட்டு பயிராக வாங்கி 1/4 கிலோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு, இது பாதாம் பருப்பு 100 கிராம் எடுத்துக்கோங்க. வறுத்து இந்த தோலை வந்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு வந்து ஒரு 100 கிராம் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் பிஸ்தா 100 கிராம் போட்டுக்கலாம். பிஸ்தா 100 கிராம் போடலாம், இல்லாட்டி 50 கிராம் கூட போட்டுக்கலாம். இந்த பொருள் எல்லாம் சேர்த்து எத்தனை சேர்த்துருக்கேன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 வகைகள் சேர்த்துருக்கேன். இந்த 10 வகைகளை என்ன செய்வீங்கன்னா நல்லா வறுத்துக்கிறணும். எல்லாத்தையுமே வறுக்கணும். பொன்னேரமா பொன்னேரமா நல்லா வறுத்து இதை போய் நீங்க மிக்சியில கொடுத்து அரைச்சுக்கோங்க. இதுல வந்து இன்னும் மேலே என்ன சேர்க்குறீங்கன்னா குழந்தைகளுக்கு கொடுக்கறனால ஜீரணம் ஆகணும் இல்லையா, அதுக்கு என்னன்னா சுக்கு சேர்த்துக்கோங்க, மிளகு சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து உப்பு சேர்த்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு மாவு அரைச்சாலும் உப்பு போட்டுட்டீங்கன்னா மாவு கெட்டு போகாது. 3 மாசம் 6 மாசம் கூட தாங்கும், புழு வைக்காது, கெட்டு போகாது. அப்படிங்கிறப்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு காலையில எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு என்ன எதில் சாப்பிடணுமோ பாலில் சாப்பிடலாம். விருப்பப்பட்டா பாலில் 2 ஸ்பூன் போட்டு ஆற்றி குடிக்கலாம். வயசானவங்களுக்கு கூட பாலில் போட்டு ஆற்றி கொடுக்கலாம், அதுவும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கு தோசையா ஒரு 2 கரண்டியோட சேர்த்து போட்டு தோசையா கூட ஊற்றி அவங்களுக்கு காலையில ஒரு தோசை, நைட்டுக்கு ஒரு தோசை கொடுக்கலாம். இதே பெரியவங்களுமே வயசானவங்க, சுகர் உள்ளவங்க எல்லாம் இப்போ எல்லாம் ஒரு தோசை 2 தோசை தான் சாப்பிடுவாங்க. அப்போதைக்கு நீங்க என்ன பண்றீங்க, இந்த மாதிரி செஞ்சு கூட 2 தோசை 3 தோசை ஊற்றி பெரியவங்க வயசானவங்க கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படிங்கிறப்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி ஊட்டச்சத்து மாவு அரைச்சி இந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி வாளியில் கலந்து வச்சுக்கிறணும். வாளியில் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். வயசானவங்களுக்கும் இதை சாப்பிட்லாம், நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.